Hi friends, Aha Kalyanam upcoming review பார்க்கலாம். சூர்யாவும் மகாவும் செகண்ட் ப்ரைஸ் தான் வாங்கிறாங்க போல இருக்குது. காசு கம்மியாக கம்மியாக இருக்குது அமௌண்ட்டு. எப்படி அப்பாவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண முடியும், வீட்டை எப்படி மீட் பண்ண முடியும் அப்படின்னு வீட்டுக்கு வந்து அதே சிந்தனையில் இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தாத்தாட்டான்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் தாத்தா, அப்பா அம்மாவுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஆனால் சூர்யா வந்துட்டு வா நான் கொண்டே விடுறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா தாத்தா அங்கே இருக்காரு இல்லையா, அதனால மனசுலாம் ஒன்றும் மாறி இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் சிரிச்சுக்கிட்டு அடி போகிற இருடி ஒன்று நான் சும்மா விட மாட்டேன்னு சித்ராதேவியும் கௌதமும் பிளான் போடுறாங்க. என்னென்னா அந்த சிலைங்களை பூரா நீ கடத்திடுடா, அந்த சிலைகள் இருந்தால் தானே அவள் விற்க முடியும், காசு வரும், அவங்க வீடு வாங்குவாங்க, வீட்டை திருப்புவாங்க, அவள் வீடே இல்லாமல் தெருவில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சித்ராதேவி ஏற்றி விட்றாங்க பெத்த பிள்ளைகிட்ட. அவனும் அதே மாதிரி சிலைகளை கடத்திடுறான். இங்கே பார்த்தீங்கன்னா சூர்யா கொண்டு போய் மகாவை கொண்டு போய் விடுறாங்க வீட்டில். நீ பார்த்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வா மகா அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இங்கே கடை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சூர்யா கிட்ட மகா சொல்லி அழுகுறாங்க. சரி கவலைப்படாமல் இரு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சிசிடிவி கேமராவை பார்த்து அதை ஃபாலோ பண்ணி அந்த நம்பரை கண்டுபிடிச்சி அந்த லாரியை போய் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அந்த லாரி டிரைவரை போட்டு மொக்கு மொக்குன்னு மொக்கி எடுத்துடுறாங்க. உண்மையெல்லாம் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறான். அந்த சிலைகளெல்லாம் கொண்டுகிட்டு வந்து மகா வீட்டில் ஒப்படைக்கிறாரு சூர்யா. எப்படிப்பா யாருப்பா எடுத்தா, அதெல்லாம் தெரியும் யாருன்னு பார்த்துக்கலாம், இந்தாங்க அந்த சிலைகளை முதல்ல வீங்க கடைசியாக அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் ரொம்ப நன்றிப்பா, எங்கள் உயிரே காப்பாற்றி கொடுத்துருக்க அப்படின்னு கண்ணீர் மல்க சொல்கிறாங்க மகா அப்பா. மகா ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவர் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மெய் மறந்து போய் நிற்கிறாங்க. அப்படியே கட்டி பிடிச்சி முத்தமழை பொழிஞ்சாங்கன்னு சொல்லணும், அந்தளவுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சூர்யா பார்த்து கண்ணீர் கலங்க அப்படி என்னன்னு ஒரு நன்றி பேர் கூட சொல்கிறாங்க. சரி சரி விடு வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க மகாவை. வீட்டுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி செம்மையாக திட்டுறாங்க. ஏண்டி என் ஒத்த பிள்ளைய எங்கெங்கடி அனுப்பிச்ச, என் புள்ள போயிட்டா என்னடி ஆகுறது அப்படிங்கிறாங்க. அத்தை இல்லை அத்தை அப்படிங்கிறாங்க. அவங்களாத்தான் வந்தாங்க, என்ன பொய் சொல்கிறியா? உடனே சூர்யா, அம்மா நானாத்தம்மா போனேன், பாவம்மா அவளுக்கு நம்ம உதவி பண்ணாமல் வேறு யாரும்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கான்ட்ராக்ட்லாம் முடிச்சு பணம் வருது. அந்த பணத்தை நீங்களே போய் அந்த பத்திரத்தை திருப்பி உங்கள் கையால் கொடுங்க அப்படிங்கிறாங்க மகா. வேணான்னு சொல்லப்போனால் தாத்தாவை பார்த்துறாரு. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை மீட்டு அந்த பணத்தை கொடுத்து மீட்டுறாங்க. சேட்டுக்கிட்ட இருந்து கொண்டு போய் அந்த பத்திரத்தை மகா அப்பாட்ட கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. நீங்கள் எங்கள் மாப்பிள்ளை இல்லை மாப்பிள்ளை, எங்களுக்கு மக மாதிரி அப்படிங்கிறாங்க. எங்கள் பையன் மாதிரி நீங்கள் எல்லா உதவியும் பண்ணிட்டீங்க, அதனால ஒன்றும் இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சித்ராதேவி ஏற்றி விட்றாங்க. உன் புள்ள இல்லை பாத்தியா பொட்டிப்பாமா போகிறேன், உன் புள்ள இல்லை அவள் பக்கம் சாஞ்சிட்டான் அப்படிங்கிறாங்க. அது நடக்கவே நடக்காது, என் பிள்ளைய என் பக்கம் எப்படி இழுக்கணும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வருது. ஒரு சட்டை எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே மகா ஒன்று எடுத்து கொடுக்குறாங்க, ராஜலட்சுமி ஒன்று எடுத்து கொடுக்குறாங்க. எதை போட்டுக்கிட்டு வரான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. சூர்யா இருந்துட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. என்னது ரெண்டு பேர் எடுத்து கொடுத்த சட்டையை போட்டால் அம்மா எடுத்து கொடுத்ததை போட்டால் பொண்டாட்டி திட்டுவா, பொண்டாட்டி எடுத்து கொடுத்ததை போட்டால் அம்மா திட்டுவாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் கொடுத்த சட்டையை போடுறான்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.